காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி தலைமையில கரூருக்கு ஒரு குழு அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏன்னா என்டிஏல கூட்டணி போட்டிருந்தாங்கல்ல, அதே மாதிரி இது தலையிடணும்.
ஏற்கனவே பாஜக சார்பில் ஒரு குழு.
ஏன்னா
இல்ல, அவர் சொன்னது அவருடைய கருத்து நல்ல கருத்து, அதை வந்து மறுதளிக்க முடியாது. ஆனா இவங்க பாஜக வந்து குழப்பத்தை விளைவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு குழு அமைச்சிருக்காங்க. இப்ப எங்க சார்பா, காங்கிரஸ் சார்பா, கூட்டணி கட்சி சார்பா, அரசு சார்பா ஒரு ஆணையத்தை நியமிச்சிருக்கிறாங்க. அந்த ஆணையம் ஜஸ்டிஸ் அருணா ஜெகதீசன் தலைமையில விசாரிச்சிட்டு இருக்கு. அதோடைய முடிவு வரட்டும். அவருடைய கருத்து மதிக்கத்தக்கது. எங்களுடைய அகில இந்திய தலைவர்கள் இதை ரொம்ப கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. இங்க வர ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆதரவாகவும் உண்மையை கொண்டு வர கமிட்டியா இருக்கணும், அரசியல் செய்யற கமிட்டியா இருக்காது. ஆனா இவங்க கொண்டு வந்திருக்கிறது ஹேமா மாலினி தலைமையில அரசியல் செய்யற கமிட்டி. இது வந்தவொடனே ஆரம்பிச்சிட்டாங்க முதல் நாள், இது குற்றம் அது குற்றம். என்ன தெரியும் உங்களுக்கு? தமிழ்நாட்டுல கரூர்ல கிழக்கு எது மேற்கு எதுன்னு தெரியுமா ஹேமா மாலினிக்கும் அனுராக் தாக்கூருக்கும்? வந்த உடனே சொல்றாங்க திமுக மேல குற்றம், போலீஸ் மேல குற்றம். அந்த காவல்துறை இல்லைன்னா இன்னும் எவ்வளவு பலி ஏற்பட்டிருக்கும். தியாக உணர்வோடு காவல்துறை அன்னைக்கு செயல்பட்டிருக்காங்க. வீடியோலாம் எனக்கு இன்னைக்கு காலையில பார்த்துட்டு அதிர்ந்து போயிட்டேன். ஒரு காவல்துறை அதிகாரி வீசிட்டு இருக்காரு அவருடைய கைகுடை எடுத்து. இதெல்லாம் மதிக்க தெரிஞ்சுக்கணும். அரசியல் பிணத்து மேலேயும் அரசியல் பண்ணுவாங்க. பிணத்து மேல அரசியல் பண்ற சில கட்சிகளை காரி துப்பணுன்றாங்க மக்கள்லாம். நான் போன இடத்துல கரூர்ல காரி காரி துப்புறாங்க. இது என்னங்க அரசியல் இது? ஓட்டு ஒரு பக்கம் ஓட்டு திருட்டு, இன்னொரு பக்கம் வாக்கை எப்படியெல்லாம் ஏமாத்தி பெறலான்னு. தப்புங்க. அரசியல் பண்ணக்கூடாது. இதுல அரசியல் இருக்கக்கூடாது, அனுதாபம் மட்டும் தான் இருக்கணும். அரசியலை மேல் நோக்கி வச்சு இருக்கிற கட்சிகள்லாம் அனுதாபம் இருக்கா? இன்னும் அந்த ஈரம் காயல. அவன் வீட்டுல அப்படி துக்கம் இருந்தா அப்படி பேசுவான் அரசியல், ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவரும். இதெல்லாம் கொடூரமான முகங்கள். இது அந்த கொடூரமான முகங்கள்லாம் இப்ப தெரியுது. மக்கள் எல்லாம் முதலமைச்சருக்கு இன்னைக்கு காலையில கூட பேசுற சல்யூட்டுங்கன்றாங்க போன வீட்டுல எல்லாம். என்ன இது, ராத்திரி ராத்திரி ஆணையம் வச்சு அரசு இயந்திரங்களை தலைமைச் செயலகத்துல உட்காந்து முடக்கி விட்டுட்டு இரவோடு இரவா விமானத்தை பிடிச்சி வந்து எங்க இழந்த நாங்கெல்லாம் சொந்த பந்தங்களை இழந்திருக்கிறோம், எங்களுக்கு ஆறுதல் சொன்னாரு, மலர் வளையம் வச்சாரு இறந்தவர்கள் உடலுக்கு, வெடிகால் தான் கிளம்பி போனாருன்னு. ஏன் எல்லா அமைச்சர்களையும் அனுப்பி விட்டுட்டு அவரு வீட்டுல இருந்துட்டு காலையில வந்திருக்கலாமே. பாராட்ட மனசு இல்லைன்னா அமைதியா இருக்கணும். இப்ப இந்த ஹேமா மாலினி தலைமையில போட்டிருக்காங்களே பாஜக குழு வந்து ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி, கும்பமேளாக்கு ஏன் போடல? கும்பமேளாக்கு போட்டிருக்கணும்ல பாஜக ஆளும் மாநில ஆட்சி இல்ல. சரி, மணிப்பூர்ல இவ்வளவு படுகொலைகள் வன்புணர்வுகள் நடந்துச்சு, அதுக்கு ஃபேக்ட் ஃபைண்டிங் கமிட்டி பாஜக போட்டாங்களா? ஹேமா மாலினி தலைமையில அங்க அனுப்ப வேண்டியது தானே, கும்பமேளாக்கு அனுப்ப வேண்டியது தானே? எவ்வளவு பாலங்கள் இடிஞ்சு விழுந்து நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்திருக்காங்க, அங்க அனுப்ப வேண்டியது தானே? தமிழ்நாட்டுல அரசியல் பண்ணணும்னு ஒரு சில கட்சிகள் துடிச்சிட்டு இருக்கு. பிணத்து மேல அரசியல் பண்ணாது. இதுதான் நிறைவா சொல்றது. காந்தி ஜெயந்தி மாண்பு முதலமைச்சருடைய இந்த கரூர் பணி என்பது ட்ரை கலர் சல்யூட்டுங்க அவருக்கு.